Ajith சார் மலேசியாவில் இருக்காங்க.
ம்.
நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான ஆக்டர். அவருடைய கடைசி படம் அவருக்குமே மலேசியாவில் தான் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க ஆடியோ லான்ச்லாம்.
ஜனநாயகன்.
ஸோ ஜனநாயகனோட ஆடியோ லான்ச் அங்கே தான் நடக்க போகுது. ஸோ Ajith சார் அங்கே வருவாரா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி எல்லாருக்குமே போயிட்டு இருக்கு. ஏன்னா அங்கே தானே இருக்காங்க. ஒரு ரெண்டு பேரும் ஆக்சுவலாக ஒரு மிகப்பெரிய நண்பர்கள் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான்.
உண்மைதான். ஏன்னா அதை வந்து Ajith ரசிகர்கள், விஜய் ரசிகர்கள் வந்து அவங்களுக்குள்ள ஒரு சண்டை அப்படின்ற மாதிரி வெளியில் வந்து ஒரு ஃபோக்கஸ் இருந்தால் கூட என்னன்னா அவங்களும் ஒற்றுமையாக தான் இருக்கிறாங்க. Ajith விஜயுமே ரொம்ப காலமாக வந்து நண்பர்களாக இருக்கிறாங்க. அது வந்து என்னென்னா அவரோட அவங்க ரெண்டு பேரும் கூட தொடர்ச்சியாக கூட நெருக்கமாக பழகின ஆட்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதுபோல் என்னென்னா நீங்கள் வந்து விஜயோட பையன் வந்து டைரக்டர் ஆகும்போது முதல் வாழ்த்து Ajith தான் கூப்பிட்டு சொன்னார். சேசன் சஞ்சய் வந்து படம் பண்ண போகிறான்னு சொன்னப்போ முதல் வாழ்த்து சொன்னார். தன்னோட நண்பருடைய மகன் சினிமாவுக்கு வர்றா போது welcome அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இது பண்ணார். என்ன உதவி பண்ணாலும் நீ என்னை தாராளமாக கூப்பிடலாம், நான் உனக்கு கூட நிற்கிறேன்னு சொல்லி சொன்னார். அதே மாதிரி விஜய் நீங்கள் வந்து கட்சி ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா வாழ்த்து சொன்னார்.